ரோபோ சங்கர் கடினமான உழைப்பின் அடிப்படையில் முன்னேறிய கலைஞர். அவர் மிமிக்ரி பண்ற விஷயமே ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த பாடி லாங்குவேஜும் பிரமாதமா இருக்கும். அவர் கமல்ஹாசன் அவருடைய தீவிரமான ரசிகர். அவர் வந்து தெய்வம் போல ஆஹ், பார்த்த நடிகர் அவர். ரொம்ப சீக்கிரமே அவர் வந்து கடகட கடகடன்னு மேல வந்தார். அது அதோட திருப்பு முனையா எதுனாக்கா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படத்துல அன்னைக்கு காலை ஆறு மணி இருக்கும் அப்படின்னு அங்க அந்த விஷயம் வந்து அவரை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போச்சு. அந்த அளவுக்கு வளர்ந்தவர் உடல்நிலையை சரியா கவனிக்காம விட்டுட்டார். தன்னுடைய குருநாதர் கமலஹாசன் அவர்கள் எப்படி உடலை பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறத அடிப்படையில பின்பற்றியாவது அவர் உடலை பாதுகாத்திருக்கணும். அவர் இவ்வளவு சீக்கிரம் போவார் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. கலை உலகத்துல ஸ்டேஜ் ப்ரோக்ராமா இருந்தாலும் சரி, சினிமாவா இருந்தாலும் சரி, ரோபோ சங்கர் வந்து ஒரு மிகப்பெரிய அட்ராக்ஷனா இருந்தார். இவ்வளவு சீக்கிரம் மேல வந்து இவ்வளவு சீக்கிரம் போகுதுங்கும் போது மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. அந்த அமைப்பு வந்து திடீர் நடுவுல திடீர்னு ஒல்லி ஆயிட்டார். ஒல்லி ஆயிட்டு ரோபோ சங்கர் ஆயிவர் அப்படிங்கும்போது மறுபடியும் லேசா வந்தாரு. மறுபடியும் இப்போ ஒரு ஷாக் இந்த மாதிரி இறந்து போயிட்டாருங்கும் போது, ஆண்டவன் எந்த நேரத்துல புகழ கொடுக்கணும்னு தெரியுது, ஆனா எந்த நேரத்துல உயிர் எடுக்கணும்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி இளமையான நேரத்துல, முன்னுக்கு ஒரு நேரத்துல அவர் போனது மிகப்பெரிய இழப்பா இருக்கு. அவர் ஆத்மா சாந்தி அடைய மனதார பிரார்த்திப்போம்.